Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வைட்டமின் ஏ, பி, சி, சுண்ணாம்பு சத்து, இரும்பு சத்து, நார் சத்து, நீர் சத்து எல்லாமே இருக்கிற சொரக்காயை தாங்க நம்ம இன்றைக்கி சட்னி செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். அதே இதை எப்படி செஞ்சா சுபா அப்படின்னு இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சொரக்காய் வாங்கி தோலெல்லாம் சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் கண்டிப்பாக சேர்த்துங்க. சின்ன வெங்காயம் வீட்டில் இல்லை, அதனால நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வானொலி வச்சுக்கோங்க. செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெயை ஊற்றுங்க. ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஜீரகம் எல்லாத்தையும் சேர்த்துங்க. எண்ணெயில் நல்லா அவங்களாம் பொரியட்டும். நீர் சத்து, நார் சத்து எல்லாமே இதில் இருக்குங்க. 96% நீர் சத்து இதில் கண்டிப்பாக இருக்குங்க. வாரத்தில் ஒரு நாளாவது கண்டிப்பாக எடுத்துக்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. சொரக்காயில் சேர்த்துக்கிட்டு ஃபஸ்ட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. அந்த கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்போடு சேர்த்து வதக்கிங்க. அது நீர் சத்து நிறையா இருக்கனால கொஞ்சம் தண்ணி இஞ்சட்டும். தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. சட்னிக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பை மட்டும் சேர்த்துக்கிட்டு, உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு காஞ்ச மிளகாயை சேர்த்துக்கிட்டு, சின்ன வெங்காயம் இல்லாதனால அதையே பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிட்டே, நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்து சட்னிக்கு சேர்த்துக்கிட்டே எப்போவுமே டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக தக்காளி சேர்த்துக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா புளி சேர்க்க போகிற அளவுக்கு தேவையான அளவு மட்டும் தக்காளி சேர்த்துட்டு ஒரு 5-6 பூண்டு புல்லை போட்டுட்டு ஒரு ஃப்ரெஷ் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை சேர்த்துங்க. ரெண்டே ரெண்டு துண்டு தேங்காய் சேர்த்துங்க. இவங்க எல்லாத்தையும் நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரே ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துங்க. சின்ன சைஸு புளி சேர்த்துக்கோங்க. ஏன்னா தக்காளி வேறு போட்டுருக்குல, புளியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. ஃபஸ்ட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துங்க. எப்போவுமே எந்த பொருளையும் சூடாக போட்டு மிக்சியில் அரைக்கக்கூடாது, ஓகேவா? ஆற வச்சுட்டு சேர்த்துங்க. தேவைப்படுற அளவு மட்டும் தண்ணி ஊற்றிக்கங்க. உங்களுக்கு தண்ணியாக சட்னி பிடிக்குன்னா தண்ணி அரைச்சிங்க, திக்காக வேணால் திக்காக அரைச்சிங்க. அரைச்சி முடிச்சுட்டு தாளிக்கிறனாலும் தாளிச்சுங்க. பெரும்பாலும் வதக்கி வைக்கிற சட்னியை நான் தாளிக்க மாட்டேங்க, எப்பயாச்சும் தாங்க தாளிப்பேன். அருமையான முறையில் நார் சத்து, நீர் சத்து, சுண்ணாம்பு சத்து, இரும்பு சத்து நிறைஞ்ச சட்னி செஞ்சு காமிச்சாச்சு. சொரக்காய் சட்னி வெயிட் லாஸுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாரத்தில் ஒரு நாளாவது கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சட்னி வச்சு பசங்களுக்கு கொடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இட்லியில் அப்படி பிரித்து தொட்டு வச்சா வலிக்கு வலிக்கு தொண்டையில் போதுங்க. ஓகே, பாய், நன்றி, வணக்கம்.